திரு கோவிந்தராஜன், திமுக வந்தாலே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, ரவுடிசம் இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு. இப்போ திமுக ஆட்சியில காவலர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத நிலை அப்படின்றதையும் கூட சேர்த்துக்க முடியுதா?
நிச்சயமாக இதெல்லாம் பேசுறதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு மறைந்த கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் வரிகள் தான் ஞாபகம் வருகிறது. அவர் சொல்லியிருக்கார், காய்ந்து போன பூமியெல்லாம் வற்றாத நதியை பார்த்து ஆறுதல் அடையுதான்.
ஆறுதல்
ஆனால் இப்போ நடக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்தா அந்த கண்ணதாசன் பாடல் வருகிறப்ப இப்போ அந்த நதியே இல்லாத இருக்கிறப்ப எப்படி இருக்குது, அது போல நிலைமையை தான் இப்போ காவல்துறை அலுவலர்களும் காவல்துறை அதிகாரிகளும் அந்த நிலைமைக்கு தான் இது பண்ணியிருக்காங்க.
அந்த யாருக்கு ஆறுதல்?
அந்த ஒரு காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தான் இப்போ நடக்கின்ற சூழல்கள் நிகழ்வுகள்லாம் பார்க்குறப்ப அப்படி தான் நமக்கு தோணுது. உதாரணத்துக்கு நிறைய பட்டியல் அடுக்கிட்டே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஜாகிர் ஹுசேன், சமீபத்தில் நடந்தது ஜாகிர் ஹுசேன், அவர் வந்து கலைஞருக்கு எஸ்பிஜி ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப்பாக இருந்து பதவி ஓய்வு பெற்றவர் அவர். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சில நாட்களுக்கு முன்பு திருச்சியில் ஒரு எஸ்ஐ, நாவல்பட்டுன்ற போலீஸ் ஸ்டேஷனில் பூமிநாதன் ஒரு எஸ்ஐ, அவர் வந்து ஒரு ஆடு மேய்க்கிறவனை நாட்டில் போய் துரத்திட்டு போனார் ஜீப்பில், பெட்ரோல் ஜீப்பில், ஆடு பெட்ரோல் ஜீப்பில் போய் இது பண்ணியிருந்தார்.
ஆடு திருடுறான், ஆடு திருடுறவன்
அவரை போட்டு அந்த இது பண்ணி சார் அவருக்கு ஒரு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கொடுத்துருக்கார் முதல்வர்.
கழுத்தறுத்து கொண்டுட்டான்.
ம்
நஷ்ட ஈடெல்லாம் கொடுக்கறது ரைட், வரவேற்கிறோம். ஆனால் ஒரு போன உயிர் திரும்பி வருமா? அப்படி இருக்கு. அதே போல காவல்துறை அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்ல கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, இது வரைக்கும் வந்து பணியில இறக்கின்ற காவல்துறை அதிகாரிகள் முன்னூத்தி பதிமூணு பேர் பணியில இருக்கும்போது இறந்திருக்காங்க. அதுல நாற்பத்தி ஆறு காவலர்கள், காவல்துறை அதிகாரிகள் சூசைட், மன உளைச்சலுக்கு ஆட்பட்டு உட்பட்டு,
ஓகே.
தற்கொலை,
இப்போ அப்ப திமுக ஆட்சியில காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றது கூட மன உளைச்சலும் இருக்கு அப்படின்றத எடுத்துக்க முடியுமா?
மன உளைச்சல் உட்பட்டு, ஆமாம் நிச்சயமா மன உளைச்சலுக்கு உட்பட்டு நாற்பத்தி ஆறு காவலர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. இதுக்கு வந்து உதாரணமாக ஒரு டெப்
ஏன் இவ்வளவு ஒரு மன உளைச்சல் எதுக்கு இந்த ஆட்சியில அப்படின்றத சொல்ல முடியுமா?
பணிச்சுமை,
பல்வேறு அழுத்தங்கள், ஒரு பிரஷர், அரசியல்வாதிகள்கிட்ட வரக்கூடிய ஒரு அழுத்தம், இவங்களுக்கு வந்து இது பண்ண சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் இவங்களுக்கு அழுத்தம் வருது.
ப்ரெஷர் தான்
அதனால மன உளைச்சல், மேலதிகாரிகள்னு வரக்கூடிய ஒரு மன உளைச்சல்.
சார், பணிச்சுமை
உதாரணத்துக்கு ஒரு
இல்ல அப்ப ராமகிருஷ்ணன் சார் சொன்ன மாதிரி நம்ம நேர்மையா வேலை செய்யணும் அப்படின்னாலும் அந்த அழுத்தத்தினால அதை செய்ய முடியாம போகுது அப்படின்றதுனாலயா?
அதுக்கு பல்வேறு ஆமா மன உளைச்சல். எங்க ஒரு பெரிய deputy commissioner of police mister விஜயகுமார்னு இருந்தார். அவர் இங்கேருந்து மாறுதல் ஆகி போன தன்னைத்தானே துப்பாக்கி எடுத்து சுட்டு இது பண்ணார். ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விஜயகுமார் அந்த மொத்த காவல்துறையை ஸ்தம்பித்தது. அவரு அவ்வளோ சிறப்பாக பணியாற்றக்கூடியவர், அவ்வளோ இதுவாக பணியாற்றுவர். அவர் காவல் அவருக்கு பாதுகாப்பு கூட ஒரு காவலர்கிட்ட துப்பாக்கி வந்து அவர் வந்து தன்னைத்தானே சுட்டு கொண்டார். இது வந்து அவருடைய இது பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் அதனுடைய விசாரணை நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறாங்க. இது போல பட்டியல் போட்டுட்டே போகலாம்.
ஆஹ் இந்த மாதிரி நீங்க பட்டியல் சொல்றீங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தானே எதிர்கட்சிகள் பேசுறாங்க. எதிர்கட்சி தலைவர் பேசுனா அதுக்கு கூட அனுமதி கொடுக்கல அப்படின்னா அப்ப அதை எப்படிதான்
வாய்ப்பு இல்லை.
அது அது வந்து கண்டிக்கத்தக்கது.
சரி பண்றது?
இன்னைக்கு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் எதிர்க்கட்சி தலைவர் கொண்டு வந்திருக்கிறார். அதை வந்து துரைமுருகன் ஏற்றுக்கொண்டார். அவை முன்னவர் துரைமுருகன் ஏற்றுக்கொண்டார். ஆனால் சபாநாயகர் அப்பாவு அதை வந்து ஏற்றுக்கொள்ள. ஏன்னா இன்னைக்கு வந்து சின்னவர் நேத்திக்கு உடம்பு சரியில்லை, லீவ், ஸ்கூல்ல படிக்கிற மாதிரி என்ன today please grant me one day leave அப்படின்னு சொல்ற மாதிரி நேத்திக்கு உடம்பு சரியில்லை லீவுன்னு கேட்டிருக்கிறார்.
I am suffering from fever.
இன்னைக்கு வந்திருக்கார், லீவு முடிஞ்சு இன்னைக்கு வந்திருக்கார்.
மத்திய அரசை குறை சொல்லுவாங்கம்மா, கவர்னர் தலையிடுறாருன்னு, அரசியல் பண்றாருன்னு. ஆனால் சபாநாயகர் நடுநிலை பண்ணோம் இல்லையா? ஆனால் அவரு இங்கே அரசியல் பண்ணுவார். அதை தான் அவர் சொல்றாரு சார்.
அதாவது இன்னைக்கு வந்து அவர் துணை முதல்வர் அவர் வந்து இன்னைக்கு பேசணும், அவர் வந்து இது பண்ணுறதுனா அவருக்கு முன்னுரிமை கொடுத்து அதுக்கோசரம் தான் இன்னைக்கு வந்து
அப்ப எதிர்க்கட்சி தலைவர் சொன்ன மாதிரி தான் அவர் பேசணும் அப்படின்றதுனால இவங்களை பேச விடல அப்படின்றதுதான்.
அவரு பேசணுன்றதுக்கோசரம் இது பண்றாங்க. எப்படி இது வந்து ஒரு மக்கள் மன்றம்ன்றது சட்டமன்றம் தான். மக்கள் குறைகளை எடுத்து எங்க சொல்லணும்? சட்டமன்றம் தான்.
ஆனா இப்ப திமுக ஆட்சியில மக்கள் மன்றமா தான் இருக்கா சட்டசபை?
ஏங்க நேரடி ஒளிபரப்ப க இது அதை நிறுத்துறாங்க. எப்பப்பெல்லாம் எதிர்கட்சி தலைவரோ எதிர்கட்சி உறுப்பினர்கள் பேசுறப்பெல்லாம் அது எப்படிதான் அங்க மாத்திரம் டெக்னிக்கல் ஃபால்ட் வருதுன்னு தெரியல. ஒருவேளை இவங்க வந்து எதிர்கட்சி தலைவர் பேசணும் ஆட்டோமேட்டிக்கா அதுக்குன்னு ஸ்பெஷல் கேமரா வந்திருக்கான்னு தெரியல, டெக்னிக்கல் ஃபால்ட்னு நேரலையே கட் பண்றாங்க.
தொழில்நுட்ப கோளாறு, தொழில்நுட்ப கோளாறு.
ரெண்டாவது, திமுக வாக்குறுதியிலே அந்த தேர்தல் அறிக்கையிலேயே சட்டமன்றம் வந்து ஒரு நூறு நாட்கள் இது பண்றோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
நூறு நாள் ஆண்டுக்கு
ஆனா எங்க நடந்திருக்கு நூறு நாட்கள்?
நாலு வருஷம் சேர்த்தே நூறு நாள்.
முப்பத்தி மூணு நாட்கள் தான் இது வரைக்கும் நடந்திருக்கு. எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு. இது போல வந்து மக்கள் மன்றத்துல போய் பேசாத வேற எங்க பேச முடியும்? அதை தான் வெளியே வந்து பேசுறாரு.
இபிஎஸ் உடைய eps தலைவர் இபிஎஸ் ஓட டெல்லி போய் பேசியிருக்காலமா, அது மிகப்பெரிய ஒரு அதிர்வை தமிழ்நாட்டு அரசியல் ஏற்படுத்தியிருக்கு. கொஞ்சம் கூட தாக்கம் தான் இன்னைக்கு அந்த துணை முதல் முதலமைச்சர் அவருடைய வாரிசு இன்னைக்கு அவர் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்காரு.
அதனுடைய தாக்கம் தான் இதெல்லாமா? ம் பேச ஆ பதில் சொல்லு.
இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா இப்ப ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி ஒரு பிரபல தமிழ் நாளேடு நாளிதழ் அந்த இது ஒரு வார இதழில் பட்டியலிட்டிருக்காங்க. பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து மார்ச் இருபத்தி மூணு வரை அந்த ஒரு மாத காலத்திலே ஏறத்தாழ நாற்பது கொலைகள் நடந்திருக்கிறது அப்படின்னு பட்டியலிட்டு பிரபல ஒரு தமிழ் நாளிதழில் வந்திருக்குது.
ம்
இதுக்கு என்ன பதில் முதல்வர் சொல்றார்? அங்கொன்றும் இங்கொன்றும் நிகழ்வுகள் நடந்து இது நாற்பது கொலைகள்ங்க ஒரு மாசத்துக்கு. அப்ப டெய்லி பாத்தீங்கன்னாக்கா சராசரியா ஒரு கொலை ரெண்டு கொலை டெய்லி இப்ப நடந்துட்டு இருக்கு. நாற்பது கொலைகள்.
இந்த கொலைகளை மட்டும் இல்லை, இதுக்கு மேல பாலியல் குற்றங்களும் அதிகமா நடந்துகிட்டு இருக்கு, அதையும் பார்க்க முடியுது.
இல்லைம்மா, இவங்க இவங்க ரகசியம் இவங்க ஒரு ரகசியம் வச்சிருக்காங்க. ஒரு கையெழுத்து போட்டால் நீட் எடுப்பாங்க.
ம் பேசு ஆ
ஐயா கொஞ்சம் என்னுடைய நேரத்தை கொஞ்சம் நீங்க உங்க நேரத்துல பேசுங்க ஐயா,
ஓ எடுத்து okay okay sir
பேசு பேசு.
என்னுடைய நேரத்தை தயவு செய்து
okay sir okay sir okay
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
குறுக்கிட வேண்டாம்.
okay sir.
இது போல பல்வேறு இதுல இதுவாயிட்டு இருக்குது. இந்த இதுல வந்து இப்ப சமீபத்துல அவர் சொன்னார், பழவந்தாங்கல்ல ஒரு பெண் காவலருக்கு இது பண்ண. அது மாத்திரம் இல்ல, தாம்பரம் காவல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு உதவி ஆணையாளராக பணிபுரிறவங்க அவங்க ரோட்ல போயின்னு இருக்கிறப்ப அவங்களோட சேர்த்து எட்டு பேர் செயின் ஸ்நாச்சிங் நடந்தது, அவங்களும் பாதிக்கப்பட்டாங்க.
ஆய்வாளர்
இது போல இந்த செயின் ஸ்நாச்சிங்
ஆனா இது என்ன குற்றம் நடந்தாலும் இப்போ சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்றது, எல்லாமே தனிப்பட்ட காரணங்களுக்காக நடந்தது, இதுல எப்படி நீங்க அரசை குறை சொல்ல முடியும் அப்படின்னு கேக்குறாங்க.
ஏங்க ஒரு செயின் ஸ்நாச்சிங் தனிப்பட்ட காரணமா நடக்குதுங்களா?
இல்ல கொலை நடந்தது, இப்போ காவலர்கள் மேல தாக்குதல் நடக்குது அப்படின்னா, இல்ல ஒரு அரசியல் தலைவர் படுகொலை செய்யப்படுறாரு அப்படின்னா அப்படி இல்லை, ஏன் அவ்வளோ ஏன் அண்ணா யூனிவர்சிட்டி அந்த குழந்தை அந்த மாணவி பாதிக்கப்பட்டப்பவும் அப்படி தானே சொன்னாங்க, அதெல்லாம் தனிப்பட்ட விவகாரம், அதுல எப்படி அரசு குறை சொல்ல முடியும் அப்படின்னு.
தனிப்பட்ட விவகாரங்கள் கிடையாதுங்க. அந்த இது தனிப்பட்ட விவகாரம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது வந்து பூசி ம- மழுகிறது, அது வந்து பூசி முழுகிறது. தனிப்பட்ட விவகாரம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எங்க திருச்சியில ஒரு கோஷ்டி பூசல் நடக்குது. ஒரு பர்டிகுலர் அணியை சேர்ந்த இவங்களுடைய ஒரு திமுகவை சேர்ந்து இரு கோஷ்டிக்குள்ளார திருச்சியில வந்து ஒரு தகராறு நடக்குது. அந்த தகராறுல போயிட்டு இது பண்ணி ஒரு காவலர் போறாங்க. அந்த காவலர் கையை உடைஞ்சிட்டாங்க, ஃப்ராக்சர் ஆகி போச்சு. இது வந்து நடந்தது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, தேதி கூட குறிப்பிடணும்னாக்க பதினேழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அந்த காவலர் போய் தடுக்க போறார், அவர் காவலருடைய கை உடைஞ்சு போகுது, ஃப்ராக்சர் ஆகுது. ராணி ஏங்க இவ்வளோ ஏங்க ராணிப்பேட்டையில் பிப்ரவரி மாதம், இந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ராணிப்பேட்டை சிப்காட் காவல் நிலையத்தில் பெட்ரோல் குண்டை போடுறாங்க. ஒரு காவல் நிலையத்திலேயே பாதுகாப்பு இல்லை, ஒரு காவல் நிலையத்துக்கு பாதுகாப்பு, அங்க போய் பெட்ரோல் குண்டை போடுறாங்க. அப்புறம் இது வந்து என்னது?
அப்ப இதெல்லாம் பாக்குறப்போ எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு சொல்ற மாதிரி ஒரு செயலற்ற அரசா திறனற்ற அரசா தான் திமுக அரசு இருக்குதா?
நிச்சயமாக இது செயலற்ற அரச செயலற்ற அரசாகத்தான் இதுவாகி கொண்டிருக்கிறது.
அப்படிதான் பார்க்க முடியுமா?
பல்வேறு எல்லாத்துலையும் அதான் ஒரு சார் இவர் சொன்ன வடபழனி ராமகிருஷ்ணன் சொல்ல மாதிரி எதுவுமே முதல்வர் கவனத்திற்கு போவதில்லை. முதல்வர் அவர் வந்து சிறப்பாக செய்திருந்தார்.
எப்படி இவ்வளவு உறுதியா சொல்ல முடியும்? ஏன்னா முதலமைச்சர் அப்படின்றது அவர் கட்டுப்பாட்டுல தான் காவல்துறை உளவுத்துறை எல்லாம் இருக்கிறாங்க.
ஏங்க எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காருங்க, முதல்வர் செய்தித்தாளை பார்க்கறது இல்லை, டிவி பார்க்கறது இல்லை, அதிகாரிகள் தான் ரிப்போர்ட்டை கொண்டு கொடுக்கணும். அந்த அதிகாரிகள் கொடுக்குற ரிப்போர்ட்டை அவங்களுக்கு அதிகாரிகளுக்கு சாதகமாக என்ன தேவை அந்த ரிப்போர்ட்டை பார்த்து எழுதி கொடுக்கறத படிக்கிறார். இல்லைன்னா இன்னைக்கு வந்து சட்டசபையில் அங்கொன்றும் இங்கொன்றும் சொல்லுவாருங்களா முதல்வர்? அது ஏற்றுக்கொள்ளவே முடியாதுங்க. எவ்வளோ நிகழ்வுகள் நடந்திருக்குங்க. நான் பட்டியலிட்டு இருக்காங்களே, ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிரபல நாளிதழில் நாற்பது கொலைகள் நடந்திருக்கு.
ம் பேசலாம்
அது மட்டும் இல்லை, சென்ற வருடம் இது மாத்திரம் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
பேசலாம் பேசலாம் தொடர்ந்து பேசலாம் சுருக்கமா.
சென்ற வருடம் செப்டம்பர் மாதம் விருதுநகர்ல அருப்புக்கோட்டையில ஒரு கலவரம் வரத்துக்கு அதை தடுக்கிறதுக்கோசரம் ஒரு பெண் காவலர் வந்து தடுத்து போயிட்டாங்க.
டிஎஸ்பி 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 அந்த அம்மா
அவங்க முடிய பிடிச்சி இழுத்துருக்குறாங்க.
ம் காவலர்களுக்கான பாதுகாப்பு தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு அப்படின்றத தொடர்ந்து பேசலாம்.
டிஎஸ்பி அந்த அம்மா
திரு கோவிந்தராஜ், இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு, முதலமைச்சரே கூப்பிட்டு சொன்னா கூட கட்சிக்காரங்க யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்ற அளவுக்கு சொல்றாங்க. அப்ப இந்த ஒரு இருக்கிற ஒரு வருஷத்துலயும் காவலர்கள் பாதுகாப்பு அப்படின்றத நம்ம உறுதிப்படுத்த முடியாதா?
அதாவது முதல்வர் நினைச்சாருன்னா இந்த ஒரு வருஷத்துல கூட பண்ணலாம், சிறப்பாக பண்ணலாம். இன்னும் இந்த காவல்துறை மானிய கோரிக்கை வந்துருச்சா வரலையான்னு எனக்கு தெரியல, இன்னும் பார்க்கல, இன்னும் வரலன்னு தான் நினைக்கிறேன். நான் இருந்தவரை இந்த மானிய கோரிக்கை வரல.
வரல வரல
பல்வேறு திட்டங்கள் வரும்னு அறிவிச்சிருக்காரு முதல்வர். காவல்துறைக்கு அந்த மானிய கோரிக்கையில் காவலர்கள் பாதுகாப்புக்கும் சேர்த்து, ஏன்னா ஒரு இது பண்ண குறிப்பிட்ட அந்த காவலன்னு ஒரு ஆப் ஒன்று இருக்குது, அது வேலை செய்யுதா இல்லையான்னு கூட தெரியல. அந்த
அப்பா ஆப்பு கூட தான் சார் இருக்கு, அப்பா கூட தான் இருக்கு எல்லாமே.
அப்பா ஆப் இருக்கு, அது அது காவலன்ற ஆப் வேலை செய்தான்னு கூட தெரியல.
நீங்க வேலை செய்தான்னு கேட்டுட்டே இருப்பீங்களா?
ஆனால் இதை வந்து அந்த காவல்துறை மானிய கோரிக்கையில் இப்போ இருக்கக்கூடிய இந்த பத்து மாதத்துலையாவது கொஞ்சம் சிறப்பாக செயல்படுறதுக்கு அதுக்கு தகுந்த நிதி, காவலர்கள் அவங்க பாதுகாப்புக்கு தகுந்த உபகரணங்கள் இதெல்லாம் வாங்கி கொடுத்து செய்யணும். அது ஒன்று.
வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பில்லை.
ரெண்டாவது அது அது ரெண்டு
இல்ல, உபகரணங்கள் வாங்கி கொடுத்தாலும் இங்க காலி பணியிடங்கள் தேவை அப்படின்றது அதிகமா இருக்கு இல்லையா?
அதுவும் அதுவும் சரி, காலி பணியிடங்களும் இது பண்ணியிருக்கணும். ரெண்டாவது இப்போ இன்னொரு இது நான் சென்ற சுற்றுல குறிப்பிட மறந்துட்டேன். தென்காசி சங்கரன் கோயில் சிவகிரி காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு காவலர் பெரிய ஒரு ராஜினாமா கடிதம் எழுதி அது சமூக வலைதளம்லாம் வைரலாக போயிடுச்சு. அதில் அவர் என்ன குறிப்பிட்றாரு, இந்த சாண்ட் மாஃபியா அவர்களை எதிர்த்து என்னால் எதுவுமே பண்ண முடியல, நீங்கள் இந்த என்னுடைய ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொள்ளுன்னு சங்கர் ஜிவால் அவர்களுக்கு போடுறாரு.
வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. என்னால் பணி செய்ய முடியல, ஏற்றுக்குங்க,
ஸோ இது போல தான் இன்னைக்கு ஒரு ஒரு காவலர்கள் காவல் ஆய்வாளர்
என்னை விட்டுருங்க அப்படிங்கிற
அப்பா
நிலைமை இப்படிதான் இருக்கு.
மனம்
அப்ப இதுதான் இப்படிதான் பார்க்க முடியுதா? அதாவது ஒரு ஒரு மா ஸ்கேம் நடக்குது அப்படின்னா அதை வெளியில கொண்டு வந்தா ஒண்ணு ஒண்ணு நீ வெளியில கொண்டு வந்துட்ட அப்படின்னா ஒண்ணு ஒண்ணு கொ கொல்லப்படுவ, இல்லைன்னா அந்த கேஸ் எடுக்காம நீ வெளியில போய்க்கோ. இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கா
இருபத்தி நாலு கோடி இருபத்தி
அவருக்கு அவரு
காவலர்களுக்கு?
நாலு கோடி அபராதத்தை எட்டு ஒரு கோடியா எட்டு கோடியெல்லாம் கம்மி பண்ணிட்டாங்க.
அதாவது அவர் வந்து ராஜினாமா செய்ய விடாத அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது போல தான் இது இருக்குது ஒழிய, ஒன்று இது போல கொலை, அல்லைன்னா அவருக்கு அச்சுறுத்தல், அவரை சஸ்பெண்ட் பண்ணியோ வேலைக்கு அச்சுறுத்தலோ எல்லாம் இது பல்வேறு இன்னும் வெளியே வராத பல்வேறு புகார்கள். இது வந்து இப்போ பெண் காவலர், குறிப்பாக பெண் காவலர் வெளியே சொல்ல வரல, பல்வேறு புகார்கள் அவங்க மனதுக்குள்ளாரே இருக்கிறது, அது இன்னும் வெளியே வரல. எப்படி வந்து இப்போ கேரளாவில் ஒரு தனியாக அந்த ஒரு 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 குழு ஒன்று அமைச்சிருந்தாங்க, ஒரு ஒரு அறிக்கை ஏதோ ஒரு அந்த அந்த பேர் சட்டம் ஞாபகம் இல்லை, அது போல் ஒரு தனியாக பாதுகாப்புக்குன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை எதுனா ஒரு குழு அமைச்சு இவங்களை பாதுகாத்துக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும் வழியாக பண்ணணும்.
சுருக்கமா, ரொம்ப சுருக்கமா.
ஸோ இது வந்து இந்த மானிய கோரிக்கையில் என்ன ஏதுன்றது வரதை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு செயல்படுத்தணும்.
இந்த ஆட்சியில் வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை இந்த ஆட்சியில்.
இருநூத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு கோடி அபராதத்தை வந்து எட்டு கோடியா கம்மி பண்ணி இருபத்தி நாலு கோடி ஒரு கோடியா பழிச்சு கண்ணுக்கு தெரிஞ்சு பண்றாங்கன்னா இதை இதை விட மோசம் என்னமா?
ஸோ இதுதான் என்னுடைய இதுவாக முடிச்சுக்கிறேன்.
நன்றி நன்றி. கருத்துக்கு எப்படி இருக்குன்னு ஒரு வருஷத்துல காவலர்கள் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படுதா இல்லை எத்தனை காவலர்கள் இன்னும் மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க அப்படின்றத
இல்ல, காவலர்கள் காவலர்களுக்கு வந்து முதலமைச்சருடைய பார்வைக்கு காவலர்களுக்கு கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு என்ன ஒரு அசோசியேஷன்
பேசலாம், பார்க்கலாம் பார்க்கலாம்
இல்லை,
வச்சாங்கன்னா கண்டிப்பா
என்ன
முதலமைச்சர்
அவங்களுடைய அவங்களுடைய பிரச்சனைகளை வந்து
பண்றாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பேசலாம்.
மேயரா இருக்கும்போது கூட.
ஷேர் பண்ண.